கேட்டான்ல தொங்கிக்கிட்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவர் உள்ள பிடிச்சி வச்சு எல்லா கதையும் சொல்லிட்டாங்க. பிடிச்சி வச்ச பிறகு ஒரு இந்திய வரலாற்றிலேயே ஒரு தனி மனிதன் ஒரு சுயேட்சை எதிர்கட்சியில் நின்று 40,000 ஓட்டு வாங்கி ஜெயிச்ச ஒரே தலைவர் வந்து மக்கள் செல்வர் தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கங்கை கொண்டாடலாம் மிகப்பெரிய கூட்டம். இளைஞர்கள்லாம் ஜல்லிக்கட்டு காலை பிடிக்கும்போது மோதுறான், கீழே விழுந்து தலைவர் கையை கிழிஞ்சு போச்சு. அப்ப நாங்கள் அவர் கூட அண்ணன் நல்லா வெளில வந்தோம். அப்ப கேட்டாரு, ஏன் சோ நம்ம அம்மா இருந்தப்ப எல்லா ஒரு மாவட்டத்துக்கு டூர் போயிருக்கோம், பார்த்துருக்கோம், இப்ப நம்மளும் போறோம், இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டாரு. அப்ப அம்மா கூட நாங்களாம் பாதுகாப்பு போனதுனால அந்த வகையில் கேட்டார். நான் சொன்னேன், அம்மா இருக்கும்போது ஆதரவு கூட்டம் இருக்கும், அது மிடில் ஏஜா இருப்பாங்க, தல்லாம் ஒதுங்கிக்குவாங்க பண்ணிக்குவாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிறது ஃபுல்லாவே ஒரு 40, அவன் வர்ற கூட்டத்தில் 60% இளைஞர்கள் தான். அவன் ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் முட்டி தள்ளுறான். எந்த எதிர்பார்க்கல உங்களுக்கு, இந்த காசு எதிர்பார்க்கல. இதே கூட்டம் அண்ணாதிமுக கூட்டம் போட்டோம், இங்க பொதுக்கூட்டம் போட்டோம், இவ்வளவு கூட்டமே இருக்காது உங்களுக்கு. எல்லாமே எவன் என்ன பண்றான் என்ன நடக்குது, இந்த ஆட்சி அதிகாரம் ஓடுன ஒரு 7-8 மாசம் முடிஞ்ச பிறகு எல்லாரும் காலையில் வருவாங்க. இந்த தமிழகத்தை தன்மானம் உள்ள தலைவனாக இருந்து வழி நடத்துகின்ற முதலமைச்சர் இருக்கின்ற ஒரே ஒப்பற்ற தலைவர் வந்து மக்கள் செல்வர் டிடி அவர்கள் தான் என்று சொல்லி நீங்கள்லாம் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்று கூறி தந்தாய் என்று நன்றி வணக்கம்.